சார் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்? சார், பாவ மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நான் நான் திமுகவுக்கு பத்து வருஷம் வேலை செஞ்சுட்டேன்.
பத்து வருஷம்லாம் இவர் எங்கே வேலை செஞ்சார்? இவர் வந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் தான். இவர் தெரிய ஆரம்பிச்சது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் தான். பேஸ்கெட் பால் சாம்பியன், அந்த இது சங்க தலைவர் ஆனோன்னா கொஞ்சம் நெருக்கமானார், மாப்பிள்ளைகிட்ட நெருக்கமானார், அப்புறம் உதயிட்ட நெருக்கமானார்.
ம்
அதில் கொஞ்சம் பிரச்சனைலாம் வந்தது. அப்புறம் அந்த பிரசாந்த் கிஷோரை கூப்பிட்டு வரதில் அவர் கொஞ்சம் இருந்தேன்னு அவர் சொல்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அந்த டீமு ஒர்க் பண்ணும்போது அந்த டீமில் இருந்திருப்பார்.
ம்
அதுக்கு பிறகு பெண் உருவாக்குறாங்க. பிரசாந்த் கிஷோர் போனோன்னா இருபத்தொன்னுக்கு பிறகு பெண்ணு மாப்பிள்ளை உருவாக்குறாரு. அதில் இருந்து எல்லாம் பண்ணி கொடுக்குறாரு. அப்புறம் அதுலேருந்து பிரிச்சுட்டு வெளியில் வந்துடுறாரு. வெளில வந்தால் விஓசி ஆரம்பிக்கிறாரு.
சார், திமுகவினுடைய டிஎன்ஏவே எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க.
அது எல்லாருக்கும் தெரியும். கொஞ்ச நாள் போனோன்னே தெரிஞ்சிடும். திமுக டிஎன்ஏ பெரிய டிஎன்ஏவா? கூட இருக்கிற வரைக்கும் உழைப்பாளி, வெளியே போனால் மலையாளி, அவ்வளோதான் டிஎன்ஏ. வேற என்ன?
சார், எம்ஜிஆருக்கு அப்புறம் எனக்கு மட்டும் தான் தெரியும் அப்படின்றார் சார்.
ஐயோ ஐயோ, அதெல்லாம் விட்டுருங்க. குரான் மீது சத்தியமாக தான் அதெல்லாம். ஏன்னா நாலுலேருந்து நீ குடிக்கவே கூடாது, டெய்லி குடிச்சு வரடா தம்பி அப்படின்னு. இல்லைண்ணே குடும்பத்தை பாடுறா எப்படி இருக்கு, அம்மாண்ணே ரொம்ப இதுண்ணே, பிள்ளைங்க படிப்பு காசு எல்லாம், அதான் வீட்டு செலவு காசு கொடுக்குறியா, டெய்லி குடிச்சிட்டு வரியா, இனிமேல் நான் குடிக்கவே மாட்டேனே அப்படின்ட்டு பக்கத்து வீட்டு அம்மா தலைவர் இவங்க அவங்க மாதிரி சத்தியமா அப்படின்னா, டேய் நீ குடிக்க மாட்டேன், உன் பொண்டாட்டி மேலே சத்தியம், என் பொண்டாட்டி மேலே சத்தியம் பண்ணுறாங்க, சாரிண்ணே அப்படின்னு. நீ இப்போ இது பண்ணுனா நீ என்ன மதம், பைபிளா, இந்துவா கிறிஸ்டியனா?
Christian sir.
கிறிஸ்டியனா அவரு?
ஆ, மாமனார் கிறிஸ்டியன் சார்.
மாமனார் கிறிஸ்டியனு, இவர் இவர் இந்துவா இருந்தால் கீதை, ஒருவேளை கிறிஸ்தவ மதத்தை ஏற்றுக்கிட்டாருன்னா பைபிள் மேலே சத்தியம் பண்ணணும்.
சரிங்களா சார்? ம்
சம்மந்தம் மேலே அதை குரான் மேலே சத்தியம் பண்ணா நியாயம்? யார் ஏற்றுக்குவா? இஸ்லாமிய நீங்கள் ஒன்று மேலே சத்தியம் பண்ண, என் பொண்டாட்டி மேலே சத்தியம் பண்ணால் பொண்டாட்டி சேர்த்துக்கிட்டு போயிடுமான்ற பயம் இருக்கும்.
ம்
சில பேர் வேணே சாப்பிட்டோன்னு சத்தியம் பண்ணுவான். ஆனால் இங்கே வந்து பக்கத்து வீட்டுக்காரன் பொண்டாட்டி மேலே சத்தியம் பண்ணா எப்படி நியாயம்? ஆ,
சார், அவங்க தான் நம்பணுன்றதுக்காக அப்படி பண்ணார் சார்.
அது பக்கத்து வீட்டுக்காரனா குடும்பத்தில் குழப்பம் உண்டாயிடுங்க. ஏய் என்னடி உன் மேலே சத்தியம் பண்ணுறாங்க, தேவையில்லாம வந்து உனக்கு எனக்கு என்ன பிரச்சனை வரத்துக்கா? குரான் மேலே சத்தியம் பண்ணால் பயம் இருக்கும் இஸ்லாமியர்களுக்கு. குரான் தான் ஒரு இது, அல்லாஹ் நம்மளை தண்டிச்சிடுவாருன்னு பயத்தில் குரான் மேலே சத்தியம் பண்ணுவோம்.
ம்
குரான் மேலே சத்தியம் யாரும் பண்ண மாட்டாங்க.
ஆமாம் சார்.
இதெல்லாம் சும்மா முஸ்லீம் கூட பண்ண மாட்டாங்க. இது என்னமோ தலைகீழ இருக்குது. துண்டை போட்டு தாண்டறேன்னு வேண்டி தானே.
சார் இன்னொன்னு சார் இன்னொன்னு சார், கோயிலுக்கெல்லாம் வந்து பாதுகாப்பு கொடுக்குறாங்க வரவங்களுக்கு. ஆனா வந்து எங்க தலைவர் வரும்போது அந்த பாதுகாப்பு கொடுக்கல. சரி, தலைவருக்கு தான் கொடுக்கல, மக்களுக்கும் வந்து இந்த காவல்துறை கொடுக்கல.
உங்கள் தலைவர் இந்த டைம் வரேன்னு சொன்னால் பாதுகாப்பு கொடுக்கலாம். காலையிலன்னு சொல்லிட்டு சாயந்தரம் வந்தால் என்ன பண்ணுவாங்க? பாதுகாப்பு கொடுக்கறது இதெல்லாம் அப்புறங்க போலீஸை நம்பணும், எங்களை ஏமாற்றிட்டாங்க, இதெல்லாம் வேறு கதைங்க. நான் என்ன சொல்கிறேன், இன்னைக்கு கூட டி கே சிலவங்க சொல்கிறார், பன்னெண்டு மணின்னு சொல்லிட்டு ஒரு மணி ரெண்டு மணிக்கே வந்தால் கூட்டம் வந்திருக்காதுல்ல. நீங்களும் ஒரு காரணம் தானே. என்ன நீங்கள் இவ்வளோ நாள் ஆயிடுச்சுன்னா நீங்கள் எல்லாம் நல்லவங்களாயிடுவீங்களா?
லைவ்ல தான் போடுறோம், எல்லாமே தெரியுது.
ஆ
ஆமாம்,
ஒரு ஒரு பத்து நிமிஷத்துக்கும் அஞ்சாயிரம் அஞ்சாயிரம் பேர் எங்களை நிறுத்துறாங்க.
தெரியுங்க.
ஆ அந்த காலேஜ்லேயே மூவாயிரத்தி இரநூறு பேர் தாங்கிறாங்க.
உளவுத்துறைக்கு இது தெரியாதா?
ஐயாயிரம் பேர் எங்கே கூட இவங்க தொண்டர்ல சேர்ந்து உள்ளே கூட சேர்ந்துன்னு வந்தாங்க.
சார் உளவுத்துறையை ரிசைன் பண்ணிட்டு போங்க அப்படின்றாருங்க சார்.
ம் எதுக்கு?
இதெல்லாம் கவனிக்க முடியலன்னா நீங்க எதுக்கு இருக்கீங்க?
அது ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. க்ரௌட் மேனேஜ்மெண்ட்டு, இவ்வளோ பேர் ஏறுறாங்க, இவர் ஏழு மணிக்கு வராரு, பன்னெண்டு மணிலேருந்து காத்துட்டு கும்பல் இருக்குது, நாலு மணிக்கு மேலே ஒரு கும்பல் வேலை விட்டு வந்தவங்க, ஸ்கூல் லீவு, கால் பரிச்சை லீவுலாம் விட்டு அன்றைக்கி தானே அந்த கும்பல் எல்லாம் ஏறுது.
ஆமா சார்.
செத்து போனவங்கள காலையில் வந்தவங்க கிடையாது, வேலை விட்டு போனவன் வேலைக்கு போனவன் வேலைக்கு போயிட்டான்னு பார்த்தா இவன் பணமாக கிடக்குறான். அந்த மாதிரிலாம் செத்து போய்க்கிறாங்க. அப்போ அந்த கும்பல் நாலு மணிக்கு மேலே ஏறின கும்பல், இவர் வேறு கூப்பிட்டு வர்றாருல கூடிய ஆட்டின் காட்டின்னு கூட கூப்பிட்டு வந்தார்ல, அதெல்லாம் சேர்ந்தானே நசுங்குது. அதனால் இவர்கள் மேலும் தவறு இருக்கிறது. காவல்துறையும் அதை அந்த க்ரௌட் மேனேஜ்மெண்ட்டை பார்த்துருக்கணும். எப்படி நட என்ன இவ்வளோ இது இருக்குது, இப்படி வந்தால் சிக்கல், நிறுத்திருக்கணும். நிறுத்துங்க, திரும்பி போங்க, பெரிய அளவுக்கு அங்கே ஸ்டாம்பேட் ஆகிற மாதிரி இருக்குது, முடியாது அப்படின்னு. இன்னொன்று, அந்த இடத்துல இந்த சைடு தட்டி, இந்த சைடு அந்த இதெல்லாம் இந்த குடும்பம் இது அந்த என்னது ஜென்செட்டு எல்லாம் இது, இப்படி எங்கேயாவது வெளியில் போனோம்னா அந்த சைடு பைக் பார்க்கிங்கு, அந்த இடம் வழி பெரிய வழி பைக் பார்க்கிங் போட்டாங்க. அந்த ஜனங்க எங்கேயும் போக முடியாது. நெரிசல் இருக்கிறது போலீஸுக்கும் தெரியும்ல. நீ தான் ஐநூற்றி சில்லற அறுநூறு போலீஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தெரியும்ல. டிஎஸ்பி தலைமையில் இருக்கார், அவர் பேசணும்ல, சார் பயங்கர நெரிசலாக இருக்குது, ஸ்டாம்பேட் ஆகிற மாதிரி ஆகுது, இது பண்ணணும்னு சொல்லிட்டு. இன்னொன்று, ஜனங்களை உள்ளே விடாமல் வெளியில் கலைக்கிற வேலையை செய்யணும்ல, நீங்களும் அந்த வேலையை பண்ணல. இந்த மாதிரி ரொம்ப சார் சிக்கல், இந்த இவ்வளோ நெரிசலில் வாகனத்தை உள்ளே விட முடியாது சார், இன்னும் மேலும் நெரிசல் ஆகிடும், போலீஸுக்கு தானே தெரியும். இன்னொன்று, இவன் உள்ளே வரும்போது இவனுக்கும் தெரிய வேணாம், அறிவு வேணாம். அப்போ ரெண்டு பேருக்கும் இதில் பொறுப்பு இருக்குது. செத்து போன ஜனங்க, நீ உள்ளே வந்து வண்டி விடும்போது இந்த ரெண்டு பக்கமாக வண்டியில் அப்படி தள்ளுறாங்க, இப்படி தள்ளுறாங்க, காற்று கிழிச்சிட்டு வர மாதிரி. போலீஸுக்கு அடிப்படை அறிவு வேணுங்க. ஏன்னா ரெண்டு ரோடு இல்லை, அது அந்த சைடு ரோடை மறித்து இங்கே தட்டி நடுவில் பேரிகார்டு தட்டி வச்சுருந்தா அதெல்லாம் வைக்க விடாமல் பண்ணியிருக்கணும்ல. அப்போ தான் நெரிசல் வந்தால் கொஞ்சம் பேர் அப்படியே போயிருப்பாங்க. இன்னொரு இடத்துல காவா மாதிரி ஒரு இது எல்லாம் நின்று அதில் வேறு தள்ளி விழுந்தோம்னு சில பேர் சொல்கிறாங்க.
ஆமா.
அதனால் விசாரணையில் பெரிய இதெல்லாம் வரும், என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு. அதனால் உங்களுக்கு பொறுப்பே இல்லை, நீங்கள் பரம யோக்கியர்கள்லாம் சொல்ல முடியாது. அதே மாதிரி முப்பது நாள் அமைதி காத்தாரு குடும்பம், அதெல்லாம் உருட்டல். அவங்க பேச வரன்றது அமைதின்னு எடுத்துக்க முடியுமா? அவருக்கு இந்த அந்த படத்தில் வருமே, ஆ தெரியுதா தெரியலை, பெருசாக போடுவாங்க, தெரியுதா தெரியலை, அதோட கொஞ்சம் பெருசாக தெரியுதா தெரியலை, இவ்வளோ பெருசாக போடுவான், தெரியுதா தெரியலை, இது தெரியுதா தெரியுது, அது தெரியுது, இது தெரியுது, அப்போ என்ன எது மட்டும் தெரியலன்னு கிட்ட கொடுங்காம தெரியல, ஏன்னா எனக்கு படிக்க தெரியாது அதனால தெரியலன்னு விவேக் படம் ஒரு ஊராட்சி தலைவர் அந்த மாதிரி பேச வராது, பிரச்சனையில் பேச வராது, பயந்து போய் வீட்டுக்குள்ளே உட்காந்தாச்சு.
ம்.
அதை வந்து அமைதின்னு என்ன அர்த்தம்? என் தலைவன் மற்றவங்களாம் பேசி பேசி இதாகிட்டாங்கன்னா இவர் அமைதியாக இருந்து கெட்டு போயிட்டாராங்க.
அமைதியாக இருந்து பதில் சொல்லுங்கிறாராம். என்ன இது, இந்த முனிவரா அவர்? அதனால் பேச வரலன்றதை எப்படி சமாளிக்கிறாங்க பாருங்க. அப்போ இவரோட பெரிய தலைவர் வந்து புஸ்ஸி ஆனந்த்.
ஓகே
வேணாம், எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு வராது அப்படின்னா வராது, அரசியல் பேச வராது, வராது தான், அதை வேற மாதிரி சமாளிச்சிக்கின்னு ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க.
இல்ல சார், இப்ப இந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தின் மூலியமா முழுக்க பழியும் திமுக மட்டும்தான் அப்படின்னு சொல்லுவதற்கு விரும்புதா டிவிகே அப்படின்ற கேள்வி இருக்கு சார்.
அதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்குது. அதுக்காக நாங்கள் ப ஏங்க முழுக்க பழி அவங்க மேலே போட முடியாது, நாங்கள் பாதி அவங்க பாதி, இதுக்கிறான புஸ்ஸி இவன் தான் காரணம் நான் சொல்ல முடியும். அது சமாளிக்க தான் முடியும். ஆனால் ஓங்கி நின்று அடிக்கிறதுன்றது எப்படி ஏற்றுக்க முடியுன்றது தான்.
ஓகே சார், நம்ம பொலிட்டிக்கலாக ஆதவ் பேசியிருக்காரு சார். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுக்கு பிறகு இருபத்தாறு விழுக்காடு
ஒன்றும் விட மாட்டேங்கிறாருங்க. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு விடவே மாட்டேங்கிறாங்க.
இருபத்தாறு விழுக்காடு வந்து தவெக தான் பெற்றிருக்கு. அதனால தான் எங்கள் மேலே இவ்வளோ பயம் திமுகக்கு இருக்குது.
ஆமாம்,
இருபத்தாறு விழுக்காடு தான் எங்கே?
எங்கே எடுத்தாங்க, எங்கே எடுத்தாங்க?
அதுதான் சார்.
அவங்கள அவராக கற்பனை பண்ணிக்கிறார். போன பத்து நாளைக்கு முன்னாடி இருபத்தி ஏழுன்னாரு, தங்க விலை மாதிரி குறைஞ்சிச்சு, மறுபடியும் இருபத்தி ஆறு பர்சன்டேஜ் ஆயிடுச்சு.
ம் இல்லை, இந்த இருபத்தாறு
ரெண்டு நாள் பொறுத்து இருபத்தெட்டு பர்சன்டேஜ்னாரு.
இல்ல சார், அதை அதிகரிக்க கூடாதுன்றதால தான் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்றது.
எங்கே பண்ணிட்டாங்க? அதிகரிக்கணும்னா நீங்கள் ஒழுங்காக பிரச்சாரம் பண்ணணும்ல. நீங்கள் முதல்ல பிரச்சாரமாக பண்ணீங்கன்னு நான் கேட்குறேன். இப்போ கொஞ்சம் உருட்டிட்டு இருக்காங்களா, ஜெயலலிதா பாணியில் பிரச்சாரம் அது இதுன்னு. ஜெயலலிதா பாணியில் பிரச்சாரம் பண்ணுங்கன்னு தான் நாங்கள் ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு பேச வரல, ரெண்டு நிமிஷம் தான் பேசுவீங்க, அதை மறைக்கிறதுக்கு ரோடு ஷோ ஏன் பண்ணுறீங்கன்னு தான் கேட்டோம். திருச்சியில் எங்களுக்கு ரூமே தரல, இதெல்லாம் உருட்டு தானே. திருச்சியில் உங்களுக்கு ரூம் தரலன்னா யார்கிட்டயா வீடு இருக்க போகுது? திருச்சியில் பணக்காரனே இல்லையா? விஜய் வந்து உங்கள் வீட்டில் ஒரு நாள் தங்குவாருன்னா கோயில் கண்டி கும்பிடுவோம், பசுமாட்டெலாம் உள்ளே கொண்டு வந்துடுவோம், புது வீடுக்கு பூ பூஜை பண்ணுற மாதிரி பண்ணுவாங்களா மாட்டாங்களா? கூட செல்ஃபி எடுக்கிறதுனா அது என்ன, இங்கே விஜய் தங்குன வீடுன்னு நாளைக்கு டிக்கெட் போட்டு விஜய் இங்கே தான் உட்காந்தார், இங்கே தான் நடந்தார், இப்படி தான் போனார்னு அந்த அளவுக்கு டிக்கெட்டே போட்டுருவோம்.
அந்த டிக்கெட்டு கூட கமிஷன் புஸ்ஸி ஆனந்த் தரணும் சார்.
ஆ, அதுக்கும் வரும். அப்படி இருக்கும்போது இவருக்கு இன்னமும் இவர் தீவிரவாதி மாதிரி ஒரு வீடு தரலையா, அது தரலையா? அங்கே திரையுலக பிரமுகர்களுக்கு வீடு இருக்காதா? ஒரு நாள் ஒரு ரூம் சொல்லுங்கள்.
சார் தனியரசு டிவி டிபேட்லேயே சொன்னார் சார், நானே ரெண்டு மண்டபம் வச்சுருக்கேன், எந்த மண்டபம் வேணும் சொல்லு தம்பி தரேன் அப்படின்னு.
அவர் தரமாட்டார், தரண்டு காலை வாரிடுவார். அவர் தலைவர் தரேன்னு சொல்லிட்டேன், கட்சி டைமில் காலை வாரிடுறேன், கவலைப்படாது, என்னை மட்டும் மறந்துடாத, ஒரு சீட்டு கொடுத்தா நீ பேசிக்கிறாப்புல, சீட்டு கொடுத்தா நாங்கள் நிற்போம், ஆதரிச்சு போயிட்டு அது அது விட்டுருங்க, ஆளுங்கட்சிக்கு ஆதரவாகவே போல நடத்தினுக்கிறாப்புல.
ம்
என்ன மேட்டர்னா, உனக்கு வீடாக கிடைக்காது. அப்போ என்ன பண்ணுறீங்க? இங்கேருந்து கிளம்புறீங்க, திருச்சி போயிட்டு. கரூருக்கும் திருச்சி போயிட்டு தான் வந்தார் தெரியுமா? ஏன் சேலம்
ம்.
ஆமாம் சார்.
போயிட்டு வர வேண்டியது தானே? எது பக்கம்?
சரிங்க.
சேலம் தானே பக்கம். ஏன்னா இங்கேருந்து வந்தால் மல்லமாக கூட்டின்னு வரலாம், ஆட்டின்னு காட்டிக்கினே கூட்டின்னு வரலாம். அதுதான் அதான் நடந்தது. இந்த ரோடு மட்டுமா கூப்பிட்டு வந்தீங்க? அவன் எதிர் ரோட்லேயும் போகிறான். அவன் வர்றவன் கல்கத்தாலேருந்து வர்றான், நம்ம தான் தப்பாக போயிட்டுமான்னு பார்த்துன்னு. என்னடா எதிரில், ஐயோ நம்ம ராங் ரூட்டில் போகிறோமான்ட்டு ஒடிடா ஓரமானு ஓரமாக நிறுத்திட்டானுங்க. அதுக்கப்புறம் இந்த கும்பல் போனோம்னு தான் போனான். பார்த்தீங்களா இல்லையா விஷயம்?
ம் ஆமாம் சார்.
எல்லா வண்டியும் ஓரம் கட்டினிங்க, லாரி கீரிலாம். இவங்க அப்படியே போயின்னு எல்லாம் அப்படிதான்.
இடிச்சா இடிச்சு தலைவனை பார்த்த வகையில் நான் செத்துட்டேன் அப்படின்னா போகிறான் அவன். அந்த டைம் என்ன அதை வந்து அந்த ரொம்ப பேட்டி கொடுக்குது, என் பொண்ணு உயிருக்கு போராடினுக்கிறாங்க ஹாஸ்பிட்டலில், நான் தலைவரை பார்க்கணுன்னு வந்தேன்.
ஐசியூல இருக்காங்க சார்.
ஆ ஐசியூவில் இருக்கிறான்னா என்ன அர்த்தம்?
ஐசியூல இருக்காங்க.
ஐசியூ என்ன ஸ்போர்ட்ஸ் ட்ரைனிங்காக கொடுக்குறாங்க?
உயிருக்கு போகுது.
உயிருக்கு போராடுறதுன்னா ஐசியூ ஒன்று இப்படி இல்லை இப்படி வந்தால் வெளியே இல்லை அப்படியே தானே.
ஆமா சார். ஆமா.
அப்புறம் அதான் நான் சொன்னேன்.
ஆமா சார்.
அப்புறம் ஐசியூவில் இருக்கிறாங்க, நான் அவரை பார்க்க வந்தேன்னா இன்னொன்று பச்சை குழந்தைலாம் தூக்கி நினச்சிங்களா? அதான் விஷயம். அதனால் இவர் பண்ணுறாரு ஏதோ என்ன
ஒண்ணும் இல்ல சார்.
ரெண்டு ரூட்டு தாங்க ஐசியூக்கு, ஒன்று எக்ஸிட்டு இல்லை அவுட்டு. ஆ அதனால் அப்படிதான் ஓடிட்டு இருக்குது. ஏதோ ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க, ஒரு இதை நடத்திட்டாங்க, அறிவிச்சிட்டாங்க. இவ்வளோ நேரம் கிண்டல் அடிக்க சொல்கிறீங்களா? அவங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டை கேட்டிங்களா? ம்
சார் அதான் சார், விஜய் தான் வந்து கூட்டணி குறித்து முடிவெடுப்பார் அப்படின்றது தீர்மானமா நிறைவேற்றிருக்காங்க சார் பொதுக்குழு கூட்டி.
அவர் சொல்லுவார், பாவீங்களா நீங்களே முடியாது எல்லாத்தையும் என்னையே சொல்கிறீங்களடா அப்படின்னு. உச்சநீதிமன்றம் போனால் தலைவர் ஆணையிட்டார், சென்றோம், தலைவர் எங்களுக்கு பேச கற்றுக் கொடுத்தார், அதுக்காக இப்படியாடா பேசுவ? நீ பேசி வம்பு தலை கோர்ட்டில் போய் தலைவர் எல்லாம் அந்த சொல்லுவானே, எவ்வளோ வாங்கினேன்? ஒரு லட்சம் இல்லை ரெண்டு லட்சம், மீதி ஒரு லட்சம் தான் அவர் தான் கொடுத்தான்னு. அந்த மாதிரி என்னடா அந்த மாதிரிலாம் பேசுனா யார் பேச கற்றுக் கொடுத்தா? என் தலைவர் அவர் தான் அப்படிலாம் பேச சொன்னார், கொலகாரன்னு சொன்னது அவர் தான் அப்படின்ற மாதிரி கதையாக இருக்குது. அதனால் அவர் வந்து தான் முடிவு எடுப்பார், வேறு என்ன பண்ண முடியும்? தலைவர் இல்லை பொறுப்பேற்றுட்டாரு, நெகோசியேஷன் போய்கிட்டு இருக்குது.
ம்.
நம்ம நேற்று சும்மா உருட்டுறாங்க. இப்போ நான் சொல்கிறேன், இவர்கள் அங்கே பேசி கொண்டு தான் இருக்கிறார்கள், என்டிஏல பேசிக்கிட்டு தான் இருக்காங்க.
எங்க சார் பேசுறாங்க
சார்? ஆனா இவங்க இல்லைன்ற மாதிரியான ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்க.
ரெண்டு விஷயம் தானே, ஒன்று ஆமான்னு சொல்ல முடியாது. ஒருவேளை இதாகணும்னா ஜனவரி வரைக்கும் இழுக்கணும், பிப்ரவரி வரைக்கும் நீ சும்மா இருக்கணும்.
சார்? ஆனா ஆதவ் அர்ஜுனா சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, எதிர்கட்சிகள் வேற, இந்த பெரிய தீய சக்தி அழிக்கணும்னா எங்களோட சேர்ந்து தான் அழிக்க முடியும், அங்க ஒரு மட்டம் தட்டுறாங்க அப்படின்னா இப்போ சீட்ல ஏதாவது குறைக்க ட்ரை பண்றாங்களா? அதான் ஆதவ் அர்ஜுனா சொல்ல வர்றாரா?
இவர்கள் நூறு தொகுதிகள் வரை கேட்குறாங்க, அவங்க வந்து அது தயாராக இல்லை.
ஓகே. ம்.
இவங்க நூறு தொகுதி ஏன் வேட்பாளர் எங்கே போகிறது?
ஓகே.
நீ வாங்கிடுவ, அப்புறமா கை பேசினிப்ப தலைவரே அப்படின்னா நூறு பேர் சொன்னோம் எவனுமே வரமாட்டேங்கிறான் தலைவரே அப்படின்னு.
அதுக்கு தான் சார் பொதுக்குழு நடத்துனாங்க.
ஆ பொதுக்குழு நடத்தி மாவட்ட செயலாளர் கொடுத்தாங்களாம் ஒருத்தனுக்கு.
அதுக்கு தான் பொதுக்குழு நடத்துனாங்க. அவ்வளோ பேர் இருந்தாங்க
அவன் போய் இன்னொரு கட்சி மாவட்ட செயலாளர்கிட்ட கேட்குறானா, எனக்கு கொடுத்தாங்களே அந்த பதவி பரவாயில்லையா கரெக்டா அப்படின்னு கேட்குறான். அப்புறம் எவ்வளோ எல்லை அப்படின்னு கேட்குறான். இதான் நிலைமை.
சார். புதுசாக வந்து யாராக இருந்தாலும் இருந்தாங்க சார்.
அதை தான் சொல்கிறேன், புதுசாக வந்தீங்கல்ல, புதுசாக ஏற்ற மாதிரி தான் நீங்கள் சீட்டு கேட்கணும். ட்ரைனிங் தானே பண்ணுறீங்க. ஒரு நாற்பது ஐம்பது சீட்டுனா அதுவே பெருசு, உங்களை கூட வச்சு காப்பாற்றி கொண்டு வந்து தேத்தி விடுவாங்க. நல்ல விஷயம் தானே அது.
ம்.
இப்போ நீங்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி உங்களுக்கு என்ன சாதாரணமா? நான் தான் சொல்கிறேன், நாங்கள்லாம் இது பண்ணும்போது தொகுதி மாதிரி போய் பிரச்சாரம் பண்ணோம். ஆகவே எங்களுடைய பொன்னான வாக்குல எங்கே நின்று பேசுகிறேன்னு ஒன்று. ஏன் சேப்பாக்கம் தொகுதி தான் இது ஆயிரம் விளக்கியா போயா அப்படியா? ஓ ஆயிரம் விளக்கா? தொகுதியே தெரியாது, எங்கே நிற்கிறோம் எல்லை தெரியாதுல்ல.
நடந்தே நடந்தே இப்போ மற்ற எல்லைக்கு போயிட்டு இருக்கோம் சார்.
அங்கே போயிட்டு ஆகவே நாங்களுடைய பொன்னான வாக்குகளை அந்த வேட்பாளர் திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர், என்ன வேட்பாளரா இங்கே யார் நிற்கிறா தெரியுமா? யார் இவர் நிற்கிறாரியா? நீ அவருக்கு போய் ஓட்டு கேட்டுனுக்கிற, போ அந்த தெருவில் போ, அந்த தெரு தான். அப்போ இந்த தெரு இந்த தெரு ஆயிரம் விளக்கியா? இப்படி என்ன தெரியும் இந்த எல்லை என்ன தெரியும், திமுககாரனுக்கு தெரியும், அதிமுககாரனுக்கு தெரியும், இந்த வார்டு அது, அந்த வார்டு இது, இங்கே இது, அங்கே இது, உனக்கு என்ன தெரியுன்றான். அப்போ யார் கூட சேர்ந்து ட்ரைனிங் எடுத்துக்கணும். நீ ஏன் இப்போ தான் எல்போர்டு எத்தனை ஹைவேஸில் போகணும்னு நினச்சா ஒரு ரெண்டு டாரஸ் லாரி போகுது. நீ கிளீனராக வேலை செய்யணும்னா கொஞ்ச நாள் கிளீனராக வேலை செஞ்சு டிரைவர் எங்கேயா கொடுத்தா வண்டி கொடுத்தாருன்னா அப்படியே ஓட்டி கீட்டி எங்கேயா ஏற்றி இறக்கி ரிவர்ஸ் எடுக்கிறது ஒரு பெரிய விஷயம் தெரியுமா? வண்டி ஓட்டுறதுல ரிவர்ஸ் எடுக்கிறது பெரிய விஷயம்.
ஆமாம் சார்.
அப்புறம் மேட்டில் வண்டி நிப்பாட்டுறது பெரிய ட்ரைனிங். பிரிட்ஜு மேலே ஏறுறோம்னு வச்சுக்கோங்க, ஏறிட்டு அவன் நின்றுட்டான், நம்ம என்ன பண்ணுவோம்? கிளச்சை அமைக்க பிரேக் அமைக்குவோம். அடுத்து வண்டி எடுக்கும்போது பிரேக்லேருந்து கால் எடுத்தால் வண்டி பின்னாடி வந்துடும்.
இல்லாட்டி இருந்தால் வண்டி இடிக்கும் சார்.
அப்போ ஆக்சிலேட்டர் கொடுக்கணும்னா ஆக்சிலேட்டர் வேகமாக கொடுத்து கிளச்சை எடுத்தோம்னா டம்முன்னு போய் வச்சிடுவோம். இது ரெண்டுக்கும் நடுவில் பிரேக்கு, ஆக்சிலேட்டரு, கிளச்சு. இல்லாட்டி பிரேக்கே இல்லாமையே கிளச்சு ஆக்சிலேட்டரில் அப்படியே மெயின்டைன் பண்ணால் வண்டி முன்னாடியும் போகாது பின்னாடியும் போகாது. மெயின்டைன் பண்ணணும். நாங்களாம் விளையாடிட்டு இருப்போம் சில இதெல்லாம் வேணும்னா இப்படி இப்படின்னுவோம், அப்படி அப்படி போவோம் வரோம் போவோம் வரோம். இது வந்து ஒரு ட்ரைனிங்கு. இந்த ட்ரைனிங்லாம் எடுத்தால் தானே டிரைவர் ஆக முடியும். அதுக்கு ஒன்றா கிளீனராக வேலை செய்யணும்.
சார் அப்போ விஜய் கிளீனர் சொல்கிறீங்களா சார்?
ஆமாம், அரசியலில் கிளீனர் தானே ஆகணும். ஒரு ஆக்சிடென்ட்டுக்கு ஓடி போய் ஒழிஞ்சினாங்கல்ல, ஆக்சிடென்ட் தானே, கொலையா பண்ணீங்க?
ஓகே. Accident.
Accident, violence, violation, traffic violation.
ம். Okay.
அதுக்கு போக்குவரத்து விதிக்கு கீழே தான் அவங்க இது பண்ண போகிறாங்க. த்ரீ not டூ போட போகிறது இல்லை, த்ரீ not four தான் போட போகிறாங்க பழைய ஐபிசியில்.
ம். ம்.
அது வந்து தண்டனை கிடையாது. வழக்கெல்லாம் நடந்து அப்புறமா அது வேறு விஷயம். அதுவே யாரையும் கொலை பண்ண மாதிரி ஓடி போய் ஒழிஞ்சினீங்க. அப்போ அதெல்லாம் தெரியணும்னா தெரிஞ்ச டிரைவர் கூட போகணும். அவர் சொல்லி தருவார், இதுக்கு இப்படி நீ யார் மேலே இஷ்டம்னா பயப்படாத, அவனுக்கு அடியப்பட்டால் கூட கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துக்கோ, கேஸ் ஒன்ட்ட லைசன்ஸு, இன்சூரன்ஸு, வண்டி ஆர்சி எல்லாம் பக்காவாக இருந்துச்சுன்னா கேஸ் போட்டுக்க சொல்லு, ஒன்றும் கெட்டு போகாது.
ம். ஓகே. ம்.
நம்ம இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரன் பார்த்துக்க போகிறான், நம்ம நம்ம வேலையை பார்க்கலாம். எல்லாம் இதெல்லாம் தெரியாமல் தானே பயந்து போகிறது. உடனே தூக்கின்னு ஓடுறது. அவன் ரெண்டு லட்ச ரூபா கேட்பான், ஹாஸ்பிட்டல் செலவு பார்த்துக்கணுவான், இங்கே ஒரு ரெண்டு லட்சம் செலவு பண்ணுவான், இவன் கையில் ஒரு ரெண்டு லட்ச ரூபா கொடுப்பான். எல்லாம் முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சிச்சுன்னு வந்துடுவான். அவன் பார்த்தா கேஸ் போட்டிருப்பான் இடிச்சதுக்கு. இந்த செலவு பண்ணது எதுவுமே கணக்கில் வராது. அவர் இருபது லட்ச ரூபா காம்பன்சேஷன் கேட்டு அப்புறம் கோர்ட்டில் வாதாடி அந்த அது தனியாக ஆக்சிடென்ட் அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது, கட்சியிலையும் இருக்குதுல்ல. அதுதான் அதுதான் சொல்கிறேன்.
ஓகே சார், தவெக தொண்டர் ஒருத்தரை தொட்டா கூட சுப்ரீம் கோர்ட்டு வந்து பதில் சொல்லும் உங்களுக்கு. இது என்ன சார் ஸ்டேட்மெண்ட்டு? என்ன சார் சொல்ல வர்றாரு?
சுப்ரீம் கோர்ட்டில் கான்ட்ராக்ட் ஏதாவது போட்டிருப்பாங்க, தலைவரே எங்களை தொட்டனா நீ வரணும் அப்படின்னா ரைட்டு. இந்த இந்த ரிட்டையர்ட் ஆஃபீஸர் எல்லாம் போட்டு வச்சுக்கிறாங்கல்ல, இந்த ரவிக்குமார்னு ஐஜி, நாங்கள் கிரைம் பார்த்த பீரியடில் இருந்தார் அவர், ஜாயின்ட் கமிஷனராக இருந்தார் அவர்.
ம். ம்.
மூட சுடுகார் அவர். ஏதாவது பண்ணோன்னா பட்டுன்னு அடிச்சிருவாப்புல. நாங்கள் அதான் பார்த்துருக்கோம், என்னைக்கு புஸ்ஸி அடி வாங்க போகிறாருன்னு தெரியல அவர்கிட்ட.
அவர் இந்த மாதிரி இது இன்னும் ரிட்டையர்டு ஐஏஎஸ் எல்லாம் போட்டு இது பண்ண போகிறாங்க. அந்த மாதிரி ரிட்டையர்டு சுப்ரீம் கோர்ட்டு சீஃப் ஜஸ்டிஸை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு எதாவது பண்ணால் சுப்ரீம் கோர்ட்டே வரும். யார்? அவர் தான் சுப்ரீம் கோர்ட்டு தலைமை நீதிபதி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறோம்ல, சம்பளம் கொடுத்து வச்சுக்கிறோன்ற மாதிரி. சுப்ரீம் கோர்ட்டுங்க தான் வேலையா? அங்கே போய் நீ எதாவது பண்ணனா என்ன பண்ண? அது அங்கே அந்த கோர்ட்டில் போட்டியா வழக்கு? இல்லை போகல, நேரம் இங்கே வந்துட்டேங்க, போ அங்கே போய் போடு, அங்கே எதுவும் கிடைக்கலன்னா இங்கே வா அப்படின்வாங்க. இவர் முன்ஜாமீன் போனார்ல, என்ன சொன்னாங்க? அங்கே போ, ஹைகோர்ட்டில் போய் கேளு, அங்கே இது பண்ணால் இங்கே வா அப்படின்னு. இதுதான் விஷயம்.
ஓகே சார், எல்லா நடிகர்களும் கட்சி ஆரம்பிச்ச எல்லா நடிகரும் வந்து போயிட்டாங்க, அவங்களோட போயிட்டாங்க, காசுக்கு போயிட்டாங்க, ரெட் ஜெயிண்ட்டுக்கு போயிட்டாங்க. எங்கள் தலைவர் நினைச்சா ரெட் ஜெயிண்ட் கிட்ட ஐநூறு கோடி வாங்கி அமைதியாக இருக்க முடியும், அப்படியே போங்கடான்னு சொல்லிட்டு போக முடியும். ஆனால் தனியாக நிற்கிறாரு, உங்களை சமாளிக்கிறாரு அப்படின்றாரு சார்.
தலைவருக்கு முதலமைச்சர் ஆகணும்னு ஆசை வந்துச்சு, அதனால திரைத்துறை விட்டு வந்துட்டார்.
ம்
ஒரு ரகசியம் சொல்லட்டுமா?
ம்
தலைவரை வச்சு படம் எடுக்கிறதுக்கு இப்போ யாருமே இல்லை, பெரிய நிறுவனங்களே கிடையாது. லைக்கா சுத்தமாக கண்டமாயிட்டாங்க, விட்டு ஃபீல்டை விட்டு போயிட்டாங்க. அடுத்து சன் பிக்சர்ஸு, அது ரஜினி அந்த கான்ட்ராக்ட் எடுத்துக்கிறாரு.
ம் ஓகே
அதனால் ரஜினிக்கு தான் அவங்க பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க, இல்லாட்டி வேறு எதாவது பண்ணுவாங்க. சன் பிக்சர்ஸ் இவருக்கு ஆகாது. இன்னொன்று, இவருக்கு இரநூத்தி எண்பது கோடி சம்பளம், அது கொடுக்குற அளவுக்கு தயாரிப்பாளர் யாரும் இல்லை. ஏன்னா போட்டால் இப்போ ரஜினி படம்னா அவருக்கு சம்பளம் கொடுக்குறது கொஞ்சம் கம்மி, அவருக்கு போட்டால் எடுத்துடுறாங்க அந்த பணத்தை, டபுளில் கூட எடுத்துடுறாங்க. இவருக்கு இரநூத்தி இரநூத்தி ஐம்பது கோடினா பட தயாரிப்பு செலவு அது இதுன்னு சேர்த்தா ஐநூறு கோடி, ஐநூற்றி ஐம்பது அறநூறு கோடி ஆயிடுச்சுன்னா அந்த படம் எட்நூறு கோடி தொள்ளாயிரம் கோடி ஓடணும். ரஜினிக்கு ஓவர்சீஸ் இதெல்லாம் இருக்குது, இவருக்கு கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா கூட இவருக்கு அந்த அளவுக்கு இல்லை. அப்போ அந்த வசூல் வந்து தமிழ்நாட்டில் தான் எடுக்கணும். இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது. அதனால் யாரும் இப்போ தயங்குறாங்க.
சார், ஆந்திராலாம் கொடுக்குறாங்க சார் கூப்பிட்டு.
அந்த நேரம் தான்
ஆந்திராலலாம் வந்து வாரிசுலாம் எடுத்தாங்க சார்.
அந்த தயாரிப்பாளர் வந்து இங்கே எடுத்தார்.
ஆமா சார்.
இப்போ அவர் எங்கே இருக்கிறார்?
ஏதோ ஒரு பேட்டியில் சொன்னார் போல, நஷ்டமாயிடுச்சு படம் அப்படின்னு.
ஆ, அதுதான் பிரச்சனை. இவருக்கும் சரி அஜித்துக்கும் சரி பெரிய அளவுலாம் இது கிடையாது. இவராவது கொஞ்சம் மார்க்கெட்டு உண்டு இவருக்கு, அஜித்துக்கு அது கூட கிடையாது.
ம்
அவரும் கிட்டத்தட்ட அதே ரேஞ்சுக்கு சம்பளம் வாங்குறாரு, நூற்றி முப்பது கோடியோ இரநூறு கோடியோ என்னமோ கிட்ட.
ம்
அப்போ அவருக்கும் ஓவர்சீஸ் இதெல்லாம் பெரிய அளவில் கிடையாது. பேர் தான் பெத்த பேர். அப்போ இவர்களுக்கு அந்த பிரச்சனையில் பெரிய செலவாயிடுது, அதை எடுக்க முடியல. படம் ஓடுதுங்க, ஆனால் இவங்க செலவு பண்ணது ஐநூறு கோடினா நீ எட்நூறு கோடியாவது வரணும், வந்தால் தானே லாபம் வரும்.
ம்
ஐநூறு கோடி ஐநூறு கோடியாக வந்தால் இல்லை நானூற்றி ஐம்பது கோடி வந்தால் கண்டம்.
ம்
அஜித்துடைய லாஸ்ட்டு மூணு படங்கள் பெருசாக ஓடலையே, துணிவுக்கு அப்புறம் எதுவும் ஓடலன்னு நினைக்கிறேன்.
ம்
இந்த ஒரு பத்து அடியே வாங்கினே இருப்பார், சும்மா போகிற வரலாம் அடிச்சுன்னு இருப்பான் அஜித்தை. அந்த டைரக்டர் என்ன கோவம் தெரியல அஜித் மேலே, நைஸாக பேசி புக் பண்ணிட்டு தலைவரே உங்க பொண்டாட்டியை கடத்திடுறாங்க, அவங்களை போட்டு எல்லாம் முத்துறாங்க. அதான் விடாமுயற்சி படம். அந்த டைரக்டர் விஜய் அஜித் மேலே என்ன கோவம் தெரியல, படம் பூரா பார்த்தா முக்கு முக்குன்னு முக்குவான். கதை கேட்டால் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு கதை, அன்னைக்கு அது ஓகே.
ம்
இன்னொன்று அஜித் மாதிரி ஸ்டாருங்க வந்து அவங்க தான் மற்றவங்களை அடிக்கிற மாதிரி இருக்கணும்.
ஆமா.
அந்த இங்கிலீஷ் படத்தில் வேணால் அவன் அடிப்பான், இங்கிலீஷ் படத்தில் ஒரு ரியாலிட்டி இருக்கும், அடிப்பான் அடி வாங்குவான் எல்லாம். இங்கே நம்ம ஊரில் அப்படியா, ஐம்பது பேர் வந்தாலும் நம்மால் தான் அடிப்பாப்புல நின்று.
பறந்து பறந்து அடிப்பார்.
மொதல் காட்சி என்ன வரணும்னா அப்படியே நின்று பார்ப்பாரு, வில்ல அப்படி பார்ப்பாரு, ஒருத்தனை போன்னுவார், அவன் உடனே அப்படியே தூக்கிட்டு ஓடிடுவான். அதில் மட்டும் கொஞ்சம் மாற்றம் வச்சிட்டாங்க, தூக்கிட்டு வந்து அப்படின்னுவான். அப்புறம் அடிக்கிறது ஸ்லோ மோஷன் ஆக்குவாங்க. அவர் ஒரு அடித்தோடனே ப பந்து மாதிரி கீழே வந்து எகுருவாப்புல, கீழே வந்து மாதிரி ஒரு காலை வச்சு ஒரு அமுக்கு அமுக்கிட்டு இன்னொன்னா பிஜிஎம் கொடுத்துருவாப்புல டேரக்டர், இது இசையமைப்பாளர். அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு பேர் ஓடிடுவான், அப்புறம் அஞ்சு பேர் ஓடிடுவான், எல்லாத்தையும் அடிச்சு போட்டுருவாப்புல. இங்கிலீஷ் படத்தில் அது இருக்காது, ஓரளவுக்கு அடிப்பாங்க, சுடுவான், அதான் பண்ணுவான். நீ இங்கிலீஷ் படம் பாணி, அது எயிட்டி செவன் பாணியில் எடுத்தேன்னா போட்டு அடி அடின்னு அடி அடிச்சு அந்த படமே ஓடல. அடுத்தது இன்னொரு படம் குட் பேட் அக்லி, அது பேர்லேயே தெரிய வேணாவா?
ம்.
அதில் நான் கொஞ்சம் பார்த்துனே இருந்தேன், என்னாலேயே தாங்க முடியல. பார்த்துனே இருக்கிறேன். கொஞ்ச நேரத்தில் பார்த்தா பிரபு ஒரு இன்ஸ்பெக்டர்ன்ட்டாங்க. டேய் இதெல்லாம் ரொம்ப அந்த ஒரு படத்தில் வடிவேல் படத்தை சொல்லுவானே, ஏரோப்ளேனில் போனாதோ போறாரு, இப்போ கூட கையாட்டுறேன் தம்பி, ஓரளவு தான் தம்பி, காது எங்கள் காதுகள் பாவம் இல்லையா அப்படின்ட்டு போவான்.
ம். <laughs>
அந்த மாதிரி தான் அந்த படம். அதனால இந்த மாதிரிலாம் படம் எடுத்தால் என்ன ஆகுது, வசூல் வரவே வராது. இவரது மட்டும் என்ன, இவருக்கு இருக்கிற ரசிகர் கூட்டம் அதுன்னு ஓடிச்சு.
ம். ம்.
ஆனால் பெரிய அளவு லாபம்லாம் இல்லை, வெளியிலையும் காமிச்சிக்க மாட்டாங்க. ஏன்னா அடுத்த படத்துக்காக இது பண்ணுறதுக்காக அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. இந்த சுச்சுவேஷனில் தான் அவர் அரசியல் வர்றாரு.
ஓகே சார். ஆனால் அவருடைய ரசிகர் ஒருத்தர் அங்கே பேசுகிறப்போ மா மாட்டு சார் நினைக்கிறேன், அவர் சொல்கிறாரு, நாங்கள் வந்து திரையிலேயே உங்களை தோக்க விடல, தரையில் தோக்க விட்டுருவோமா அப்படின்றாரு.
தரையில் ஓட விட்டாங்களே, ஓட விட்டாங்கல்ல.
தரையில் தோக்க விட்டுருவோமா?
நீ எவ்வளோ பெரிய லீடரு, நான் சொல்ல, அவங்க தானே சொல்கிறாங்க.
ம்.
நின்று பேசிட்டு போக வேண்டியதுதானே. நின்று ஏன் பேசவில்லை தெரியுமா? ஏன் துக்கம்.
துக்கம் சார்.
மறுநாள் பேசிக்கலாம்னு கேட்கிறார்கள். ஆமாம், கேட்க தான் செய்வாங்க. என்னைக்கு பேசுனா நாளைக்கு ஏன் பேசணும்னு கேட்க தான் செய்வாங்க.
ம்.
ஏன் தெரியுமா? அதற்கு மறுநாள் ஏன் பேசல தெரியுமா? ஏன் என்ன பேசல? அதற்கு மறுநாள் உங்களுக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரி பேசுனீங்க, அது எப்படி நியாயமாக இருக்கும்?
சார் தீர்ப்பெல்லாம் மொழிபெயர்த்தெல்லாம் வர சொன்னார் சார்.
ஓகே.
இங்கிலீஷ்ல படிச்சு தமிழ்ல மொழிபெயர்த்து.
ஏன் நம்மளே மொழி பெயர்த்துட்டோம்னு அவர் மொழி பெயர்க்கிறது.
ஆமாம் சார்.
நம்மளே மறுநாள் இவங்களுக்கு ஆதரவாக தான்
இதெல்லாம் ஒரு
யூடியூப் நினைச்சிட்டாரோ என்னமோ சார்.
பேசணும். ஆ, இவங்களுக்கு ஆதரவாக தான் பேசியிருந்தோம். என்னன்னா இது நடந்தது அது எல்லாரும் பேசினாங்கல்ல, ரொம்ப பேர் பேசினாங்க.
ஓகே சார், கடைசியாக ஒரு கேள்வி. அதாவது மீடியாக்கள் எல்லாம் போட்டது என்னன்னா, அதிமுகவின் அழைப்பை நிராகரித்தார் விஜய்.
மீடியாக்கள் அவர்களாக தானே, அவர்களுக்கு ஆசையாக தானே, அவர்கள் யாருடைய அசைன்மெண்ட்டில் வேலை செய்கிறாங்க, அதனால அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ம்.
நான் நேற்று சொன்னேன், இன்னைக்கு ஃபுல்லாக அதான்டா டிபேட்டு. நிராகரிச்சாரா இல்லை டிமாண்ட் பண்ணுறாரா இல்லை என்னன்னு என்ன பண்ணாலும் இவர் ஒருவேளை நிராகரித்து தனியாக நின்னாலும் அது அவர்களுக்கு பெரிய சிக்கல், திமுகவுக்கும் பாதிப்பு தான்.
ம்.
அவரே சொல்லிட்டால கருப்பு சப் சைக்கிள் கதெல்லாம் நம்ம முன்னாடி பேசியிருக்கோமே.
ஆமாம். ம்.
அதனால் விஜய் பிரிக்க போகிற ஓட்டு ஓட்டுகள்லாம் திமுகவுடைய கோர் ஓட்டு.
அப்போ அதுக்கு ஆட்டோமேட்டிக்காக அதோடைய பலனை என்டிஏ அனுபவிக்கும்.
ம்.
இவர் போனார்னா இவரும் அனுபவிக்கலாம். இவர் தனியாக இருந்தாருன்னா அவ்வளோதான். இவருக்கு என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, நம்ம தான் ஜெயிப்போம், ஒரு முப்பத்தஞ்சு சீட்டு ஜெயிப்போம், ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது சீட்டு ஜெயிப்போம், நம்ம தான் டிசைடிங் ஃபேக்டர், அப்புறம் நம்மள்ட்ட வந்து கெஞ்சுவாங்க, நம்ம அப்போ துணை முதல்வர் கேட்டு நிற்கலாம், இப்படிலாம் விஜய்க்கு சொல்லிக்கிறாங்க, கதை சொல்லிக்கிறாங்க.
ஓ!
அதனால் அவர் இதில் நிற்கிறாரு. முதல்ல ஒழுங்காக பேசிட்டு தான் இருந்தார். இப்போ உள்ளே வந்து குழப்பி விட்டுருக்காங்க. நம்மளை போனால் விஜயகாந்த் மாதிரி ஆக்கிடுவாங்க, நம்மளை வந்து கட்சியை காலி பண்ணுவாங்க, நாற்பது ஐம்பது சீட்டு கொடுத்தா ஜெயிக்க விடாமல் பண்ணுவாங்க. யார்? நம்ம ஸ்லீப்பர் செல் தான்.
ம்.
ஆதவ் இவ்வளோ திட்டினாரு, ஏன் உதயநிதி அவ்வளோ திட்டுறாரு? மாப்பிள்ளை ஏன் திட்ட மாட்டேங்கிறாரு?
சார் சொன்னாரு சார் ரெண்டு பேர் தான் அப்படின்னு.
சொன்னாங்க சார்.
அது பெருமையாக சொல்கிறது தானே, அது ஊருக்கே தெரியுமே, நீங்கள் என்ன சொல்லணும்? ஆனால் இது இது அது அப்படிலாம் திட்டினார்ல, அந்த மாதிரி ஏன் இல்லை?
ம்.
எல்லாமே தான். இன்னொருத்தர் ஒருத்தர் அவங்க அம்மா பக்கத்தில் உட்காந்துருந்தாரு பார்த்தீங்களா? சோபா அம்மா பக்கத்தில் ஒருத்தர் உட்காந்துருப்பாரு.
பார்க்கல சார் யாருன்னு.
அவங்களாம் இவங்க எல்லாமே ஸ்லீப்பர் செல்லுங்க தான். அந்த ஸ்லீப்பர் செல்லுங்க பண்ணுற வேலை தான் இது எல்லாம். விஜய்க்கு ஏதுங்க சொந்தமாக முடிவு எடுக்கிறது, அதான் பிரச்சனை.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி சார்.